ரிஷபம். ரிஷபத்திற்கு மிகவும் உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய வாரம் இது. ஏனென்றால் வருடம் ஒரு தடவை மட்டும்தான் சுமார் ஒரு நாலு வாரங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உச்சம் என்னும் அதிக வலு செய்கிற ஒரு நிலைமையை அடைவார். அது இந்த வருஷம் இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. இன்னும் நான்கு வாரங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் மிக வலுவாக இருக்கக்கூடிய உச்ச நிலைமையை அடைவதாலும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனாலையும் இந்த இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு மனம் புத்துணர்ச்சியோட மிக தெளிவாக இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு எதிர்பார்த்திருந்த காரியத்தை இந்த வாரம் உங்களால சாதிச்சுக்க முடியும். எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு உதவிகள் ரொம்ப நல்ல விதமா தேடி வரும். இன்னும் தெளிவாக சொல்ல போனா உதவிகளே தேவைப்படாத அளவிற்கு நீங்கள் தனி ஒருவனாகவே இருந்து அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் உங்களால் சாதித்து காட்ட முடியும். வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் புகழப்படுவீங்க. லக்னாதிபதியோ ராசிநாதனோ உச்ச வலுவா அடைஞ்சா நாலு பேர் இருக்கிற இடத்துல தனித்து தெரிவிங்க. அதன்படி நீங்கள் ஒரு புகழ் ஒரு புகழ் வாய்ந்த ஒரு செயல் செய்து மற்றவர்களிடம் பாராட்டப்படுகின்ற வாரமாக இந்த வாரம் இருக்கும். இதுவரை உங்களால சில பேருக்கு தன்னம்பிக்கை இல்லாம இருந்திருக்கலாம். என்னால வந்து இதை சாதிக்க முடியாது, என்னால இதை செய்ய முடியாது அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொண்டிருந்தவர்கள் கூட ஆக்கத்துடனும் ஊக்கத்துடனும் நீங்கள் செயல்படுகின்ற ஒரு வாரம் இது. என்ன கொஞ்சம் சுக்கிரன் வந்து செவ்வாய் கூட சேர்ந்திருக்கிறதுனால கோபம் அடிக்கடி வரும். அந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைத்து கொண்டீர்களே ஆனால் இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் அருளினால் அனைத்து வித நன்மைகளும் அனைத்து வித மேன்மைகளும் கிடைக்கின்ற நாள். சுறுசுறுப்பா இருங்க, எந்தவித தயக்கமும் வேண்டாம். இந்த வாரம் நீங்கள் எடுக்கும் அத்தனை முயற்சிகளும் உங்களுடைய நன்மைக்காகவே நடக்கும், நன்மையாகவே முடியும் என்பது உறுதி.